தேர்ட் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்னாலும் இங்க மன உளைச்சல் தான், நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னாலுமே இங்க மன உளைச்சல் தான். அவ்வளவு மன உளைச்சல் கொடுத்துதான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கே உள்ள அனுப்புறாங்க. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனவங்களுடைய கவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அப்போ டாக்டர் ஆகணும்ன்ற அந்த கனவை அழிக்கக்கூடிய வேலையை தான் இந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பாக்குதுன்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான குளறுபடிகள். நைன் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த முறை எக்ஸாமே எழுதல. அதுக்கு நிறைய காரணம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, சென்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவா ஹால் டிக்கெட்ல எழுதல. வேற ஒரு சென்டர்னு நினைச்சு ஸ்டூடெண்ட்ஸ் அங்க போயிடுறது, அங்க போனா இது இல்லம்மா வேற ஒரு இடம்னா அங்க ஓடுறது, அங்க ஓடுனா டைம் ஆயிடுது, அதனால உள்ள அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இது ஒண்ணு இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அதே மாதிரி எக்ஸாம் ஹால்ல பாத்தீங்கன்னா கண்காணிப்பாளர்கள் போடுறாங்களே, அவங்களுக்கே ஒரே நேரத்துல நாலஞ்சு சென்டர்ஸ் போட்டா எந்த சென்டர்ல போய் அவங்க வந்து கண்காணிப்பு வேலையை பார்ப்பாங்க? அது ஒண்ணு. ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணீங்க, நடுத்தரில் வந்து நிக்க வச்சுங்க. சர்ச் வந்து திறந்து விட்டதால அட்லீஸ்ட் அங்க போய் உட்காந்து அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே கன்ஃபியூஷன்ஸ். இதெல்லாம் போக செக்கிங்ன்ற பேர்ல தலையில இருக்க கொண்டைய கழட்டணும், ஜடையை கழட்டணும், தாலியை கழட்டணும், மூக்குத்திய கழட்டணும், நகையை கழட்டணும், சட்டையை கழட்டணும், பேண்ட்டை கழட்டணும், சட்டையில இருக்க பொண்ணுடைய ட்ரெஸ்ல இருக்க பட்டனுங்களை கழட்டணும். இவ்வளவு கழட்ட சொன்னீங்களே, பூனலை கழட்ட சொன்னீங்களா? இல்ல பூனலை வந்து கழட்ட கழட்ட சொன்னது எங்கேயுமே செய்தியா வரக்கூடாதுன்ட்டு செய்தியாளர்களுக்கு சொல்லிருக்கீங்களா? இது என்னன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நாங்க கேள்விப்பட்டோம், கர்நாடகால பூனலை வந்து கழட்ட சொன்னதால கழட்ட சொன்ன அந்த அதிகாரிகள் மேல ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்றத மட்டும் நாங்க கேள்விப்பட்டோம்.